ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் வளர்ச்சித்துறை கலைச்சொல் வேட்டை-1. வால்நட் அக்கருட்டு, ஹெர்பஸ் அக்கி, இன்ஃப்ராரெட் ரேஸ் அகச்சிவப்பு கதிர்கள், செஸ்பானியா அகத்தி, ஆஞ்சலி ட்ரீ அகில், பிரிண்டிங் அச்சடித்தல், கம்போசிங் ஸ்டிக் அச்சுக்கோப்பான், கேலி அச்சுத்தட்டு, லைனோடைப் வரி அச்சு, கம்ப்யூட்டரைஸ்டு டைப் செட்டிங் கணிப்பொறி அச்சுக்கோத்தல். வால்நட் அக்கருட்டு, ஹெர்பஸ் அக்கி, இன்ஃப்ராரெட் ரேஸ் அகச்சிவப்பு கதிர்கள், செஸ்பானியா அகத்தி, ஆஞ்சலி ட்ரீ அகில், பிரிண்டிங் அச்சடித்தல், கம்போசிங் ஸ்டிக் அச்சுக்கோப்பான், கேலி அச்சுத்தட்டு, லைனோடைப் வரி அச்சு, கம்ப்யூட்டரைஸ்டு டைப் செட்டிங் கணிப்பொறி அச்சுக்கோத்தல். Thank you friends.